ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு ரொம்பவே பிடிச்ச ரெசிபி. பட் இது கொஞ்சம் லென்த்தி ப்ராசஸ். அம்மா வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக நான் கேட்பேன், அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. சந்தவைன்னு சொல்லுவோம், அதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி தீபாவளிக்கு ஸ்பெஷல். இனிப்பு சந்தவையும் கார சந்தவையும். ஒரு சிலர் வீட்டில் வந்து idiyappam செய்வாங்க. இடியாப்பம்ங்கிறது வேறு, சந்தவைங்கிறது வேறு. நான் வீடியோவில் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்குமோன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து அம்மா சாப்பாட்டு அரிசியில் தான் செஞ்சு காட்ட போகிறாங்க. நீங்கள் சாப்பாட்டு அரிசி இல்லைனா இட்லி அரிசி ரெண்டில் எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு படி எடுத்திருந்தாங்க. நம்ம நார்மலாக அரிசி கழுவிட்டு ஊற வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஊற வச்சு கிரைண்டரில் ஆட்டி எடுத்துக்கலாம். நல்லா நெகு நெகுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவில் உப்பு போட்டு கலக்கிக்கலாம். உப்பு போட்டு கலந்துட்டு நம்ம உடனேவும் ஊற்றிக்கலாம், இல்லை ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வச்சும் ஊற்றலாம். இது புளிக்காதுங்க, அப்படியே வந்து இட்லி வந்து பாறை மாதிரி தான் இருக்கும். எங்கள் ஊர் பக்கம்லாம் புதுசாக கல்யாணம் மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கெல்லாம் வந்து இதை செஞ்சு கொடுப்பாங்க ஃபஸ்ட்டு இதுவாக. இதுக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா சந்தவன் சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம்லாம். இடியாப்பம்ங்கிறது வேற, சந்தவங்கிறது வேற. மாவை அரிசி ஊற வச்சு மாவாட்டி இட்லி பானையில் வேக வச்சு அதுக்கப்புறமா புளிவோம், அதுக்கு பேர் தான் சந்தவன் சொல்லுவாங்க. பட் ஹோட்டல் கடையில் கிடைக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி மாவில் சுடுதண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு புளிஞ்சு எடுக்கிறது தான். அது வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மாதிரி வர வரன்னு ஆகிடும். இது ஒரு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், பஞ்சு மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் ட்ரெடிஷ்னலான சந்தவை எப்படி செய்கிறதுங்கிறத அந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறமா நான் கிரைண்டரில் தாங்க ஆட்டி எடுத்திருந்தாங்க. இது வந்து ஒருத்தரால் செய்ய முடியாது. ஸோ ஃபேமிலி ஹெல்ப்போடு செய்யுங்க, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நல்லா நாலஞ்சு பேர்த்தோட பேசிக்கிட்டே செய்யும்போது டைம் போகிறதே தெரியாது. இட்லி நல்லா வெந்து எடுத்ததுக்கப்புறமா இடியாப்ப அச்சில் போட்டு நம்ம புழிஞ்சு எடுத்துக்கிறது தான். இந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா நூடுல்ஸ் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஆறுனதுக்கப்புறமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நான் இனிப்பு காரம் ரெண்டுமே இந்த வீடியோவில் நான் செஞ்சு காட்ட போகிறேன், எப்படிங்கிறத பாருங்கள். இந்த சந்தவை நெரிக்கிறது பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப வருஷமாக இருக்குது. எங்கள் தாத்தம்மா யூஸ் பண்ணிகிட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். எனக்கும் அம்மா வாங்கி கொடுத்தாங்க கல்யாணம் ஆன புதுசில். நான் ஒரு டைமோ ரெண்டு டைமோ செஞ்சேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான், அதை தூக்கி மேலே போட்டாச்சு. ஆனால் இது வந்து நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டாலும் து துரு பிடிச்சிருது. அதனால் நல்லா கழுவி எண்ணெய் போட்டு இது பண்ணி தான் எடுத்து வச்சுருந்தேன். இட்லி வந்து இந்த மாதிரி சூடாக எடுத்தோன்னே நம்ம புளியும் போது தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். துணிலையும் ஒட்டாது. இந்த மாதிரி கல் மாதிரி தாங்க இருக்கும் இட்லி. இன்னொரு குண்டால கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு கையில் தண்ணி நினச்சிட்டு அப்படி அப்படியே அழுத்திருங்க. சூடு தாங்க முடியாது. சூடாக இருக்கும்போது நம்ம அழுத்துறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடியில் ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம சந்தவை நெரிக்கிறது ஈஸியாக அதுக்குள்ளே விழுகிற மாதிரி வச்சுக்கோங்க. சூடு ஆறிடுச்சுனாலும் நமக்கு இட்லி ஊற்றுறதுக்கு சூடு ஆறிடுச்சுனாலும் நமக்கு நெரிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் சூடாக இருக்கும் போதே செஞ்சுக்கோங்க. இட்லி வேக வேக நம்ம செய்கிறதுக்கு தான் நல்லா ஈஸியாகவும் இருக்கும், அழுத்துறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி இட்லி மாவு நம்ம ஊற்றும் போது தோசை மாவு பக்குவத்துக்கு ஊற்றினாலே போதும். ரொம்ப திக்காக ஊற்றுனீங்கனாலும் நம்மளால் அழுத்த முடியாது. ஓரளவுக்கு தண்ணி கலந்து ஊற்றுங்க. அது வந்து அழுத்துறது ஈஸி தான். நம்ம சூடாக இட்லி நல்லா கொதிக்க கொதிக்க அடுப்புலேருந்து எடுத்தோடனே நம்ம போட்டு நெரிக்கும் போது ஈஸியாக இருக்கும். அப்படியே பஞ்சு மாதிரி வருது பாருங்கள். நல்லா க்ரிப்புக்காக பிடிச்சிட்டு நான் பண்ணுறேன். நல்லா சூப்பராக சந்தவை நெரிச்சாச்சு. இப்போ தாளிக்கிறது எப்படிங்கிறத பார்த்துடலாம். ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரெசிபி, ஒருத்தரால் செய்ய முடியாது, ஃபேமிலி ஹெல்ப்போடு செய்யுங்க. பாருங்கள், நல்லா உதிரு உதிராக சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெஸ்ட்டு காம்பினேஷன் வந்து தேங்காய் பால் தான். நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, அது உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இதில் ஊற்றி நல்லா சாப்பிடும்போது அமிர்தமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர்த்து வீட்டில் நான் idiyappam தான் கேள்விப்பட்டிருக்கேன், சந்தவங்கிறது நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஸோ நீங்கள் இந்த மாதிரி அரிசியை ஊற வச்சு ஆட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்குலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நூடுல்ஸ்க்கெலாம் நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி செய்யும் போது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக செய்யுங்க. ஆஸ் யூஷுவல் நார்மலான தாளிப்பு தான். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கும் போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா தாளிச்சிக்கலாம். இது ஒரு பக்கம் வதங்கட்டும். அளவான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு பத்தலைனாலும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா, சந்தவை போட்டதுக்கப்புறமா நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு நீங்கள் மிளகுத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபேமிலி எல்லோரும் கேதர் ஆகும்போது நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நல்லா பேசிக்கிட்டே செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு படி ஊற வச்சு ஆட்டினாலே நிறையா வருங்க சந்தவை. ஸோ உங்கள் ஃபேமிலியில் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஒரு எட்டு பேர் பத்து பேர் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றரை படியிலேருந்து ரெண்டு படி வரைக்கும் நீங்கள் அரிசி ஊற வச்சு ஆட்டிக்கலாம். இட்லி அரிசியும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டு அரிசியும் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு ஊர் பக்கம் இட்லி அரிசியும் போடுறாங்க. அம்மா வீட்டில் வந்து சாப்பாட்டு அரிசியில் தான் செய்வாங்க. நல்லா வாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா நிஜமாக ஒரு டைம் அதை செஞ்சு பாருங்கள். அளவான உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போடல, அந்த அளவுக்கு பொறுமை இல்லை, இதுவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நீங்கள் இதெல்லாம் காலையில் பண்ணுற மாதிரி இருந்தீங்க இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நைட்டே ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க லெமனை புழிஞ்சிக்கலாம். லெமன் ஊற்றும் போது நம்ம லெமன் சாதம் செய்கிற மாதிரி தான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லெமனோட சாறு ஊற்றிக்கோங்க. நீங்கள் லெமன் வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா முட்டை உடச்சி ஊற்றி தாளிக்கலாம். இல்லை முட்டையும் வேண்டாம்னா நீங்கள் தக்காளி கூட தாளித்து செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதுவும் நம்ம சூடாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது ஆறு நாளும் கவலைப்பட வேண்டியதில்லை, ரொம்ப நல்லாயிருக்கும். கை நிறைய கொத்தமல்லி இலையை தூவி அப்படியே மிக்ஸ் பண்ணி இறக்கிருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க நெரிச்சிருக்க சந்தவையை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம்.
இனிப்பு சாப்பிட்டு கண்டிப்பாக காரம் தேவைப்படும் இல்லையா, அதுக்காக நான் லெமன் பண்ணியிருக்கேன். நீங்கள் தக்காளி செய்யலாம், முட்டை செய்யலாம், உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது வேணால் நீங்கள் செஞ்சுக்கலாம். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரெடிஷ்னலான சந்தவ ரெசிபி கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். சிம்பிள்னு சொல்ல மாட்டேன், ஃபேமிலியோடு எல்லோரும் இருக்கும்போது கண்டிப்பாக செய்யுங்க. கொஞ்சம் லென்த்தி ப்ராசஸ் தான். இதுக்கு சிம்பிளாக தேங்காய் பாலும் நல்லாயிருக்கும். பட் காரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி இல்லைன்னா லெமன் எது வேணாலும் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்காய் பாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் திக்காக எடுத்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் லைட்டாக மிளகுத்தூள் போடுறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். மிளகுத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை நிறைய கொத்தமல்லி இலையை தூவி அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா சூடாக சாப்பிடும்போது எவ்வளோ உள்ளே போகுதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு டைமாவது செஞ்சு பாருங்கள். உங்கள் ஊர் பக்கம்லாம் செய்வீங்களா என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸ்வீட்டாக, காரமாக, இல்லை உங்களுக்கு பிடிச்சமான உணவு அம்மா வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்களாங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. என்.